பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
கூட்டுறவே நாட்டுயர்வு.
கூட்டுறவே நாட்டுயர்வு.
கூட்டுறவே நாட்டுயர்வு.
என்னக்கா சந்தைக்கு கொண்டு வந்த காய்கறி எல்லாம் வித்துடுச்சு போல இருக்கு.
ஆமா மருதாணி, இன்னைக்கு வியாபாரம் நல்லபடியா போச்சு. நான் கொண்டு வந்த காய்கறிகளை வித்ததுல நாலு காசு கையில எடுத்துட்டு போறேன்னு நினைக்கும் போது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தினமும் இது போல வியாபாரம் ஆனா நல்லா இருக்கும். நான் நினைச்சபடி என்னைக்காவது ஒரு நாள் ஒரு காய்கறி கடைய ஆரம்பிச்சிடுவேன்.
அது என்னக்கா என்னைக்காவது ஒரு நாள், நாளைக்கே ஆரம்பிங்க.
எப்படி புள்ள உடனே ஆரம்பிக்க முடியும்? கையில அதுக்கான மூலதனம் வேணாமா? இப்பதான் கொஞ்ச நாளா சிறுக சிறுக காசு சேர்த்து வச்சுக்கிட்டு வாரேன்.
அக்கா இங்க பாருங்க, இன்னைய காலகட்டத்துல ஒரு வருமானம் வச்சு குடும்பத்தை நடத்தணுங்கிறது ரொம்ப சிரமம்தான். ஆனா அந்த சிரமத்தையே கடந்து வரதுக்காக நம்ம கூட்டுறவு சங்கம் நமக்கு உதவி செய்யுது. அதை பயன்படுத்தி நாம வாழ்க்கையில படிப்படியா முன்னுக்கு வந்துடலாம்.
என்ன புள்ள சொல்ற? இந்த விஷயம் எதுவும் இத்தனை நாளா எனக்கு தெரியாதே.
இங்க பாருங்கக்கா, என் அண்ணன் ராசு கூட விவரம் தெரியாம தான் நிலத்தை தரிசா போட்டு வச்சிருந்தாரு. ஆனா இப்ப அப்படி இல்ல. விவரம் தெரிஞ்சு கூட்டுறவு சங்கத்துல உறுப்பினரா சேர்ந்து இன்னைக்கு விவசாய வேலைகளை சிறப்பா செய்யறாரு.
கேட்கவே சந்தோஷமா இருக்கு புள்ள. என்ன போல நிறைய பேரு சுயமா தொழில் தொடங்கி வாழ்க்கையில முன்னேறணும்னு என்ன இருந்தாலும் அதுக்கான வழிய எப்படி நாம தெரிஞ்சுக்கணும்னு யோசனையாவே இருப்பாங்க. ஆனா இப்படி ஒரு வழி நம்ம ஊர்லயே இருக்குன்னு நீ சொல்லும்போது அத முறையா பயன்படுத்திக்கணும்னு எனக்கும் என்ன வருது புள்ள.
அப்புறம் என்ன, இந்த ஆர்வம் ஒண்ணு போதும் நாம வாழ்க்கையில முன்னேற.
அது சரி, இந்த விவரங்களை நாம எங்கிட்டு போய் தெரிஞ்சுக்கிறது?
அதுக்கு தான் நம்ம ரேடியோ இருக்கே. இது சம்பந்தமான நிகழ்ச்சி தான் இப்ப ஒளிபரப்பாக போகுது.
அப்படியா? யாரு தகவல்களை சொல்றாங்க புள்ள?
திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்க உறுப்பினர்கள் விடையூர் G. ஜெய்சங்கர், வெண்மனம்புதூர் R.Gowri அவங்களும் தங்களோட அனுபவங்களை பகிர்ந்துக்க போறாங்க.
இப்ப முதலாவதா விடையூர் G. ஜெய்சங்கர் அவரோட அனுபவத்தை கேட்போம்.
இந்த கடம்பத்தூர் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம் மூலமாக எப்படியெல்லாம் நீங்கள் பயனடைகிறீங்க, அதை பற்றி சொல்லுங்களேன்.
சார், நான் வந்து கடந்த முப்பத்தஞ்சு ஆண்டு காலமாக இந்த கடன் சங்கத்தில் உறுப்பினராக இருக்கேன். இதன் மூலம் நாங்கள் விவசாயத்துக்கு தேவையான பயிர்க்கடன், வேறு வாகன கடன், அதாவது விவசாயம் சார்ந்த டிராக்டர் வாங்குறதுக்கு, மற்ற அதனுடைய இதர விவசாயம் சார்ந்த பொருட்கள் வாங்குறதுக்கெல்லாம் கடனாக வாங்கி பயிர் செஞ்சு அது மூலமாக எங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்திகிட்ருக்கோம்.
இந்த பயிர்க்கடன் அப்படிங்கிறது எப்போ வாங்குவீங்க? அந்த பயிர்க்கடனுடைய அந்த வட்டி விகிதம், அது திருப்பி செலுத்தக்கூடிய அந்த தவணை முறைகள், அதை பற்றிலாம் சொல்லுங்களேன்.
நான் வந்து இந்த நெல் பயிர் பண்ணுறது தான் கடன் வாங்கியிருக்கோம். இதில் வந்து நாங்கள் நகைக்கடனாக வாங்குகிறோம். நகைக்கடனுக்கு விவசாய நகைக்கடன். இதுக்கு அரசாங்கம் வட்டி இல்லாத கடனாக கொடுக்குறாங்க. ஏன் ஒரு பத்து ஏக்கர் விவசாயங்கிறதுனால எனக்கு அதிகபட்சமாக ஒரு மூணு லட்சம் வரைக்கும் அதில் கடனாக கிடைக்குது. பயிர் வந்து ஆரம்பிக்கும் போ அதாவது ஆகஸ்ட் மாதம் முதல்ல நாங்கள் இது கடனாக வாங்குவோம். இது கடனுடைய காலம் ஓராண்டு காலம். அதுக்குள்ளே பணத்தை நாங்கள் வட்டி இல்லாமல் நம்ம வாங்கின அசலை திருப்பி செலுத்திட்டு மறுபடியும் பயிருக்காக கடன் திரும்ப வாங்கிக்கிறோம் சார்.
இப்போது நீங்கள் வந்து பத்து ஏக்கர் நிலம் வச்சுருக்கிறதா சொல்கிறீங்க. இல்லை என்ன பயிர் சாகுபடி செய்கிறீங்க? நெல் மட்டும்தான் சாகுபடி செய்கிறீங்களா, வேறு எதுவும் பயிர்கள் சாகுபடி செய்கிறீங்களா?
ஆரம்ப காலத்தில் எல்லாம் வேர்க்கடலை அதெல்லாம் பயிர் பண்ணிகிட்டு இருந்தோம். போதுமான அது ஆட்கள் இல்லாதனால, ஆள் பற்றாக்குறையால் இப்போ நெல் விவசாயம் எங்களுக்கு பயிர் வந்து ஈஸியாக ரொம்ப எளிமையாக இருக்குது. அதனால் எல்லாமே நெல்லை தான் சாகுபடி பண்ணுறோம் சார்.
நெல் சாகுபடிக்கு அவ்வளோ ஆள் தேவையில்லைங்களா?
ஆள் தேவையில்லை, எல்லாமே மிஷினரி வந்துடுச்சு. வேளாண்மை கருவிகள் வந்ததுனால நடவு முதல் கொண்டு அறுவடை வரைக்கும் எல்லாமே மிஷினில் நடக்கிறதுனால ஆளினுடைய தேவை குறைவாக இருக்குது. அதனால் எங்களுக்கு கொஞ்சம் லாபகரமாகவும் இருக்குது. நெல் பயிர் பண்ணுறது கொஞ்சம் எளிமையாக இருக்குது.
அதனால் வருடம் முழுக்க நெல் தான் சாகுபடி செய்கிறீங்க.
வருஷம் மூணு போகமும் பயிர் பண்ணுறோம் சார்.
ம், மூணு போகமும் நெல் தான் பயிர் சாகுபடி செய்கிறீங்க.
ஆமாம் சார்.
என்ன ரகங்கள்லாம் பயிரிடுறீங்க?
அது அந்தந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி இப்போ அறுநூற்றி ஆறுங்கிற ஒரு நெல் ரகம் நட்டுருக்கோம். இதுக்கு முன்னாடி பத்துக்கு பத்து என்னென்ன அந்த சீசனுக்கு வேளாண்மை துறையால் என்ன பரிந்துரை பண்ணுறாங்களோ அந்த நெல் ரகங்களை எங்கள் மண்ணுக்கு ஏற்ற ரகங்களாக சொல்கிறாங்க, அந்த ரகங்களை நாங்கள் பயிர் வைக்கிறோம்.
போதுமான அளவுக்கு தண்ணி பாசன வசதியெல்லாம் இருக்குங்களா?
ஆமாம் சார், எல்லாமே வந்து நாங்கள் சம்மர்சல் பம்ப் போட்டிருக்கோம். ஆழ்துளை கிணறு மூலமாக தான் தண்ணி பாயுது. அதுக்கு போதுமான அளவுக்கு தண்ணி இருக்குது சார்.
நெல் சாகுபடியின் மூலமாக எப்படி வருமானம்லாம் ஓரளவுக்கு கிடைக்குதுங்களா? எப்படி
நல்லாவே இருக்குது சார். அதாவது அதாவது கடனை வாங்க வாங்கி பயிர் பண்ணுறோம், அதுக்கு மேலே எங்களுக்கு நல்ல லாபமும் கிடைக்கிறது. அது லாபம் இருக்கிறதுனால நம்ம ஒரே நேரத்தில் அந்த கடனை திருப்பி கட்டிட்டு பண்ணுறோம். எங்களுக்கும் போதுமான அளவுக்கு லாபம் கிடைக்கிது சார்.
இந்த கடன் வாங்குறதுல நீங்கள் என்னென்னலாம் விவசாயத்துக்கு செலவு செய்வீங்க?
கடன் சங்கத்திலேயே வந்து ரொக்கமாகவும் கொடுக்குறாங்க. அந்த கொடுக்குற கடன் தொகையில் குறிப்பிட்ட பகுதியை ரொக்க பகுதியாகவும் மீதியை இடுபொருளாக, இடுபொருள்னா உரமாகவும் பூச்சி மருந்தாகவும் அந்த பொருளும் கொடுத்துட்றாங்க. அதனால் கடன் தொகைங்கிறது ரொக்கமும் இடுபொருளும் சேர்த்து தராங்க சார்.
இடுபொருட்கள்லாம் என்னென்ன கொடுக்குறாங்க?
உரம் சார் போதுமான, அதாவது ரசாயன உரங்கள், அதுக்கு பூச்சி மருந்து, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எங்களுக்கு விதையை வந்து நாங்களே வாங்கிக்கிறோம். அது சரியான நாங்கள் தேர்வு பண்ணிக்கிறதுனால எங்கள் விதையை நாங்கள் வாங்கிக்கிறோம். உரமும் பூச்சி மருந்தும் அங்கேருந்து கொடுக்குறாங்க. கூட பயிர் செலவுக்கான இந்த ரொக்க பகுதியும் கொடுத்துட்றாங்க.
அது வந்து நீங்கள் அந்த இயந்திரத்துக்கு மற்றதுக்கு வாடகைக்கு எடுக்கிறதுக்கு அந்த மாதிரிலாம் நீங்கள் செய்வீங்க.
ஆமாம் சார், எல்லா மற்ற இதர செலவுகள் அந்த பயிர்கள் கடைசி வரைக்கும் பயிர் செலவுகளுக்கு உபயோகமாக இருக்குது.
திருப்பி செலுத்துறதெல்லாம் எப்படி உடனே எவ்வளோ நாளைக்குள்ளே செலுத்துறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்களேன்.
இந்த பயிர்க்கடனுங்கிறது ஓராண்டு கால கடன். காலம் முடிகிறதுக்குள்ளே கடனை திருப்பி செலுத்தி மறுபடியும் நமக்கு அடுத்த போகத்துக்கு பயிர் பண்ணுறதுக்கு கடன் வாங்கிக்கிறோம்.
அறுவடை முடிஞ்சதும் நீங்கள் கடனை திருப்பி செலுத்திடுவீங்க.
ஆமாம் சார், அறுவடை முடிஞ்சோடனே கடனை கொடு கட்டிவிடுவோம்.
அறுவடைக்கு பிறகு அந்த நெல்லாம் எங்கே விற்பனை செய்கிறீங்க?
இப்போ எங்களுக்கு இந்த ஒழுங்குமுறை விற்பனை கூட மாதிரியான விஷயங்கள் நிறையா ஊர்லேயே பண்ணுறாங்க. இதுக்கு முன்னாடிலாம் நாங்கள் நிறைய வெளியே மார்க்கெட்டில் விற்றுருந்தோம். ரெடில்ஸ் மாதிரியான இதில் விற்று போய்ட்டு விற்றுருந்தோம். இப்போ இங்கே ஊருக்குள்ளவே வந்து அங்கங்கே ஒரு ஊரில் ஊர் பக்கத்து ஊரில் அந்த மாதிரி போட்டு இங்கே அரசாங்கமே கொள்முதல் பண்ணுறாங்க. அது லாபகரமாகவும் இருக்குது சார்.
சரிங்க. இப்போ இந்த பயிர்க்கடன் வாங்குறதா சொல்கிறீங்க, இதே நகைக்கடனும் அந்த மாதிரி வாங்கலாங்களா விவசாயத்தின் பேரில்?
விவசாயத்தின் பேரில் நகைக்கடன் கொடுக்குறாங்க சார். வட்டி இல்லாத கடனாக கொடுக்குறாங்க. விவசாயத்துக்காக கொடுக்குற நகைக்கடனுங்கிறது வட்டி இல்லாத, அரசாங்கமே அந்த வட்டியை ஏற்றுக்குது. எங்களுக்கு வட்டி இல்லாத கடனாக கிடைக்கிறது.
வட்டி தள்ளுபடிங்கிறது எத்தனை சதவீதங்க?
அது ஏழு சதவீதம்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அதுக்கான வட்டி ஏழு சதவீதங்கிறது அரசாங்கமே ஏற்றுக்குது. நாங்கள் வட்டி இல்லாத கடனை தான் வாங்கிறோம். எங்களுக்கு வந்து கொடுக்குறது அசலை மட்டும் திருப்பி செ அசலை மட்டும் திருப்பி செலுத்தினா போதும்.
அசலை மட்டும். இப்போ இந்த மாதிரி கூட்டுறவு கடன் சங்கம் இருக்கிறதுனால நீங்கள் வந்து இந்த மாதிரி கடன் வாங்கி அதன் மூலமாக பயிர் சாகுபடி செய்ய முடியுது. இந்த மாதிரி ஒரு ஏற்பாடு இல்லை, ஒரு அமைப்பு இல்லைனாக்க என்ன மாதிரி இருக்கும் நிலைமைங்க?
வெளிநபர்கிட்ட கூடுதலான வட்டிக்கு பணம் வாங்க வேண்டியிருக்கும். அது சொல்ல முடியாத அளவு வட்டியாக இருக்கும். அதை திருப்பி செலுத்த முடியாத சூழ்நிலை ஏற்படும். நம்மளுக்கு குறைஞ்ச வட்டியில் வட்டி இல்லாத கொடுக்குறது இந்த விஷயத்தினால நாங்கள் நல்லா சாகுபடி பண்ண முடியுது. எங்களுக்கு லாபம் கிடைக்கிறது, சிறப்பாக பயிர் வைக்க முடியுது சார்.
அதனால் வந்து விவசாயிகளுக்கு மிக பயனுள்ளதாக இருக்குது இந்த கடன் சங்கம் இருக்கிறது இல்லைங்களா?
கண்டிப்பாக சார். கடன் சங்கம் இருக்கிறது எங்கள் விவசாயிகளுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம்.
வேறு என்னென்ன இந்த தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம் மூலமாக வேறு என்னென்ன சேவைகள்லாம் வழங்கப்படுது, அதெல்லாம் எப்படி மக்கள் பயன்படுத்திக்கிறாங்க?
இப்போது மக்கள் வந்து இங்கே வைப்பு நிதியாக பணம் டெபாசிட் பண்ணுறதுக்கு ஒரு ஆண்டுக்கு வந்து ஏழே முக்கால் சதவீதத்தில் வட்டி கொடுக்குறாங்க. வட்டியோட வைப்பு நிதி வாங்கிக்கிறாங்க, டெபாசிட் வாங்கிக்கிறாங்க. ப்ளஸ் மூத்த குடிமக்கள் சீனியர் சிட்டிசனாக இருந்தால் அரை சதவீதம் கூடுதலாக எட்டே கால் சதவீதம் வரைக்கும் அவங்களுக்கு சேமிப்புக்கு வட்டி வழங்கப்படுது சார். அது ஒன்று. அது இல்லாமல் ஈஸியாகவும் செயல்படுது. அதன் மூலமாக இங்கே பட்டா சிட்டா வாங்கிக்கிறதுக்கு, பள்ளி குழந்தைங்கள்லாம் இங்கே கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு அவங்களுக்கு தேவையான எல்லா சான்றிதழ் வாங்குறதுக்கு இங்கேயே அப்ளை பண்ணி வாங்கிக்கிறாங்க. ரொம்ப உறுதுணையாக இருக்குது. இதை தவிர எங்கள் கடன் சங்கத்தின் மூலமாக மருதம் செக்கு எண்ணெய்னு ஆலையை நிறுவி அதன் மூலமாக நல்ல எண்ணெய் வித்துக்களை கொள்முதல் பண்ணி தரமான எண்ணெயை உற்பத்தி செய்து மக்களுக்கு நியாயமான விலையில் அதை வந்து கொடுக்குறாங்க. அது எல்லாருக்கும் நல்ல எண்ணெய் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
இது இயற்கை முறையில் செக்கில் ஆட்டி கொடுக்குறாங்க.
செக்கில் ஆட்டி அது தரமாக இருக்குது, நல்ல சுத்தமான எண்ணெயாக இங்கே கிடைக்குது எங்களுக்கு.
விலையும் வந்து குறைவான விலையில் கிடைக்குது இல்லைங்களா?
வெளி விலையை விட எங்களுக்கு நியாயமான விலையில கிடைக்குது, கம்மியாக தான் கிடைக்குது.
வெளி விலை நியாயமான விலை, தரமான பொருள் சரியான விலையில் கிடைக்குது.
தரமான பொருள் கிடைக்குது. தரமான பொருள் சரியான விலை எங்களுக்கு கிடைக்குது. இது தவிர எங்கள் கூட்டுறவு கடன் சங்கத்தின் மூலமாக ஒரு அந்த அரசாங்கத்தோட பொது விநியோக திட்டத்தின் மூலம் நடக்கிற ஒரு பதினோரு கூட்டுறவு கடைகள் இருக்குது. அதுவும் இன்னும் மிக சிறப்பாக செயல்பட்டுருக்காங்க. மக்களுக்கு தேவையான ரேஷன் பொருட்கள்லாம் அதில் ஈஸியாக கிடைக்கிறது. அது எங்கள் கடன் சங்கத்தை நல்லா நிர்வகித்து நல்லா செயல்படுத்துகிறாங்க. இங்கே கடன் சங்கத்தில் இருக்கிற அதிகாரிகளும் எல்லா வங்கி ஊழியர்களும் ரொம்ப சிறப்பாக செயல்படுறாங்க. நம்மளுக்கு என்ன உண தேவைகளை உணர்ந்து உடனுக்குடன் கடன் வழங்குறாங்க. ரொம்ப நல்லா சிறப்பாக இருக்குது சார்.
கடனுக்கெலாம் இப்போது விண்ணப்பம் செய்து அதுக்கெல்லாம் காத்திருக்க வேண்டியது இருக்குங்களா? உடனே வந்து உங்களுக்கு கடன் கிடைச்சிருதுங்களா?
உடனடியாக பண்ணுறாங்க சார்.
ம்.
ரொம்ப அதுக்கான நாள்லாம் இல்லை. அதுக்கான மனு செஞ்சு ஒரு ஒரு வாரத்தில் நமக்கு தேவையான எல்லாமே அந்த கடன் தொகை உடனடியாக கிடைக்க ஏற்பாடு பண்ணுறாங்க.
இதனுடைய வேலை நேரம்லாம் என்ன, என்னென்னைக்கெலாம் வந்து செயல்படுது, அதெல்லாம் எந்த நேரத்துலையும் நீங்கள் வந்துட்டு போயிட்டு வாங்கிக்கலாம் இல்லைங்களா?
ஆமாம் சார். இது வந்து வேலை காலையில் ஒன்பது மணிலேருந்து மாலை ஆறு மணி வரைக்கும் செயல்படுறாங்க. தேவை ஏற்பட்டால் கூடுதல் நேரத்துலையும் அந்த அவங்களுக்கு டைமிங் இல்லாமல் வேலை செஞ்சு உடனுக்குடன் கடன் வழங்குறதுக்கான முயற்சிகளை பண்ணுறாங்க. இது நம்ம ஏதோ நம்முடைய குடும்ப வங்கி மாதிரியான ஒரு மனநிலை ஏற்படுது சார். அது ரொம்ப சிறப்பாக இருக்குது.
உறுப்பினர் இருக்கிறதுனால இப்போ உங்களுடைய வங்கி, உங்களுடைய சங்கம், கடன் சங்கம் அப்படிங்கிற அந்த ஒரு உரிமை இருக்குது இல்லைங்களா உங்களுக்கு?
ஆமாம் சார். ஆமாம், சின்ன வயசுலேருந்து இங்கே தொடர்ந்து வர்றதுனால இது நம்ம ஒரு குடும்ப வங்கியாகவே இதை நாங்கள் கருதுகிறோம் சார்.
பொதுவாக சொல்லுங்கள், இப்போ வந்து இந்த மாதிரி கடன் சங்கம் இருக்குது, இப்போ இந்த மாதிரியான சேவைகள்லாம் வழங்கிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு சொல்கிறீங்க. இதன் மூலமாக மக்களுடைய அந்த வாழ்க்கை தரம், வாழ்க்கை முறை இதெல்லாம் எப்படி மாறி இருக்குது, உயர்ந்திருக்கு?
நிஜமாகவே எல்லா விவசாய மக்களுடைய வாழ்வாதாரமும் உயர்ந்திருக்கு தான். அவங்களுடைய வீடு கட்டுற வேலைகள், அவங்களுடைய பிள்ளைங்களுடைய படிப்பு, திருமணம் செய்கிறது, இந்த மாதிரியான எல்லா விஷயங்களும் அந்த அந்த குடும்பத்துக்கு அவங்க செய்ய வேண்டிய எல்லா கடமைகளுக்கும் இங்கே கடன் சங்கங்கிறது ஒரு பெரிய உறுதுணையாக இருக்குது. தேவையான நேரத்தில் கடன் வழங்கி சரியான நேரத்தில் அதை பயிர் சாகுபடி செஞ்சு எங்களுக்கு நாங்கள் விளைச்சலை பார்க்குறோம். அதுக்கான லாபத்தை நாங்கள் அடைகிறோம் சார். சிறப்பாக செயல்படுது. எல்லோரும் நல்ல ஒத்துழைப்போடு எங்களுக்கு இந்த இதில் பணிபுரிகிற எல்லா ஊழியரும் எல்லா அலுவலரும் நல்லா எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. ஆரம்ப காலத்தில் இருந்த வங்கியை விட இப்போ இருக்கிற புதிய கட்டடம், அதனுடைய அமைப்பெல்லாம் பார்க்கும்போது ஒரு இது ரொம்ப சிறப்பாக இருக்குது. எங்களுக்கு நல்ல ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க சார்.
என்ன முத்தழகக்கா, விடையூர் G. ஜெய்சங்கர் அவர் சொன்ன விவரங்களை கேட்டியாக்கா?
கேட்ட மருதாணி, விவசாயிகளுக்கு கூட்டுறவு கடன் சங்கம் எம்புட்டு உதவிகரம் நீட்டுதுன்னு இப்பதானே புரியுது. இவங்க கை கொடுத்து உதவும் போது அவங்க கைய பிடிச்சி முன்னுக்கு வர்றது தானே புத்திசாலித்தனம்.
சரியா சொன்னக்கா.
ஊர்ந்து செல்லும் எறும்பு கூட சேர்ந்து வாழுது, கூடு கட்டி தேனி எல்லாம் கூடி வாழுது.
ஆ ஊர்ந்து செல்லும் எறும்பு கூட சேர்ந்து வாழுது, கூடு கட்டி தேனி எல்லாம் கூடி வாழுது. ஒற்றுமையில் தான் உலக சக்தி பிறக்குது, பட்ட துன்பங்கள் நம்மை விட்டு போகுது. இதனை மறந்து மனிதன் மட்டும் தனித்து வாழ்வதோ? ஊர்ந்து செல்லும் ஆஹா ஊர்ந்து செல்லும் எறும்பு கூட சேர்ந்து வாழுது, கூடு கட்டி தேனி எல்லாம் கூடி வாழுது, இங்கே கூடி வாழுது.
ஊர்ந்து செல்லும் எறும்பு கூட சேர்ந்து வாழுது, கூடு கட்டி தேனி எல்லாம் கூடி வாழுது. ஒற்றுமையில் தான் உலக சக்தி பிறக்குது, பட்ட துன்பங்கள் நம்மை விட்டு போகுது. இதனை மறந்து மனிதன் மட்டும் தனித்து வாழ்வதோ? ஊர்ந்து செல்லும் ஆஹா ஊர்ந்து செல்லும் எறும்பு கூட சேர்ந்து வாழுது, கூடு கட்டி தேனி எல்லாம் கூடி வாழுது, இங்கே கூடி வாழுது.
கூட்டுறவு சங்கங்கள் மூலம் நாட்டின் வளமை நாள்தோறும் பெருக, உழவர் வாழ்வில் பூபாளம் இசைக்கும், வீட்டில் எங்கும் ஆனந்தமே. அதில் நீயும் நானுமே ஒரு மெம்பராகலாம், உடன் சேர்ந்து நாமுமே நம் வாழ்வில் உயரலாம். இனி துயரில்லை ஒரு குறைவில்லை என கூடி வாழலாம்.
ஊர்ந்து செல்லும் எறும்பு கூட சேர்ந்து வாழுது, கூடு கட்டி தேனி எல்லாம் கூடி வாழுது.
ஊர்ந்து செல்லும் எறும்பு கூட சேர்ந்து வாழுது, கூடு கட்டி தேனி எல்லாம் கூடி வாழுது.
இன்னும் அடுத்ததா விவரம் சொல்ல வராங்க பாரு, வெண்மனம்புதூர் R.கௌரி அவங்க. இவங்க சொல்ற விவரங்களையும் கவனமா கேட்டுப்போம்.
நீங்கள் என்ன சுய உதவி குழுவெல்லாம் வச்சு நடத்துகிறீங்களா?
ஆ இது மகிழம்பூ மகளிர் சுய உதவிக்குழு.
இங்கே மகிழம்பூ மகளிர் சுய உதவி குழு அப்படின்ட்டு ஆரம்பிச்சிருக்கீங்க.
ஆமாம், ஆரம்பிச்சிருக்கோம்.
எப்போ ஆரம்பிச்சிங்க?
நாங்கள் ஆரம்பித்து எட்டு மாதம் ஆகிட்டு இருக்குங்க.
ம் எப்படி இந்த மாதிரி சுய உதவி குழு ஆரம்பிக்கணும் அப்படின்ட்டு எப்படி உங்களுக்கு எண்ணம் வந்தது?
வீட்டில் எவ்வளோ காசு சேர்த்து வச்சாலும் நம்ம கையில் காசு இருக்காது. நம்ம கையில் ஒரு சேமிப்பு இருந்தால் நம்மளுக்கும் சேஃப்டி, பசங்களுக்கும் நாளைக்கு ஏதாச்சும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளும் ஒரு தொழில் பண்ணலாம், ஏதாச்சும் ஒரு இது பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா தோணுச்சு. எங்கள் வீட்டாண்ட இருக்கிற ஒரு பதினஞ்சு லேடிஸை கேட்டோம். சரி எல்லாம் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொன்னதுனால அவங்க வந்து மாதம் ஆயிரரூபா ஆயிரரூபா கொடுத்து நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம்.
நீங்கள் கொடுத்த அந்த தொகையை வச்சு மறுபடியும் என்ன செய்வீங்க?
அது இப்போ பசங்க படிப்புக்கு ஏதாச்சும் இப்போ இப்போத்துக்கு இப்போ நாங்கள் ஆயிரம் ரூபாய் கட்டிகிட்டு இருக்கிறனால மாதம் பதினஞ்சாயிரம் ரூபாய் போதுங்க. அந்த காசை சேர்த்து வச்சு பதினஞ்சு பேருக்கு ஒரு ஆளுக்கு பத்தாயிரம் ரூபாய் விதத்தில் வந்து அப்படியே காசை வட்டிக்கு கொடுத்துருக்கோம். அவங்க வந்து மாதம் வந்து ஆயிரத்தி நூறுரூபாவா அசல் வட்டி சேர்த்து கட்டுவாங்க. இன்ட்ரெஸ்ட் வெளியே வாங்க வேண்டிய இன்ட்ரெஸ்ட் வந்து கம்மியாகும். அதனால வந்து வேற வெளியே வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம காசு நம்ம கிட்ட கொடுத்தா நம்மளுக்கு காசும் சேரும், அவங்களுக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்கோம். பசங்க படிப்புக்கு, ஒரு ஹாஸ்பிட்டல் செலவுக்கு எதுக்காச்சும் கேட்டாங்கன்னா இப்போத்துக்கு கொஞ்சமாக இருக்கிற காசை வந்து இப்படி கொடுத்துருக்கோம். இதுவே காசு கொஞ்சம் அதிகமாக சேர்ந்ததுன்னா நாங்கள் ஒரு தொழில் பண்ணலாம், ஏதாச்சும் ஒரு அப்பளம் பண்ணுறதோ, ஒரு ஊதுவத்தி தயாரிக்கிற இது நடத்துகிறதோ, இல்லை ஒரு எக்ஸ்போர்ட் பண்ணுறதோ, ஏதோ ஒரு வேலை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா பண்ணி வச்சுருக்கோம்.
அதனால் இப்போது நீங்களாக வந்து இந்த மாதிரி ஆயிரம் ஆயிரம் ரூபாய் கொடுத்து அது வந்து சுழற்சி முறையில் நீங்கள் வந்து யாருக்கு தேவை இருக்கோ அவங்களுக்கு வந்து நீங்கள் கொடுத்துருங்க.
அவங்களுக்கு ஆமாம் ஆமாங்க.
ம். அதனால் வெளியில் போயிட்டு நீங்கள் கடன் வாங்க தேவையில்லை, அதிக வட்டியில் கடன் வாங்க தேவையில்லை.
கடன் வாங்க தேவையில்லை, கடன் வாங்க தேவையில்லை.
இப்போ இந்த கூட்டுறவு கடன் சங்கம்லாம் இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க.
இந்த கடம்பத்தூரில் வந்து கூட்டுறவு கடன் சங்கம், தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம் இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
அதெல்லாம் எப்படி பயனுள்ளதாக இருக்கா, எப்படி இருக்குது? அதெல்லாம் நீங்கள் பயன்படுத்திக்கலாம்ல, எப்படி பயன்படுத்திக்க முடியும் அதை?
அந்த கூட்டுறவில் தான் நாங்கள் அக்கௌண்ட்டே ஓப்பன் பண்ணியிருக்கோம். எங்களுக்கு வந்து அவங்க வந்து நல்லா மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் எங்களுக்கு வந்து லோன் அரேஞ்ச் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த லோன் வந்ததுன்னா இப்போ ஒரு ஃபோர் லேக்ஸோ ஃபைவ் லேக்ஸோ வந்ததுன்னா அது மூலிமா நாங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணால் எங்களுக்கு கொஞ்சம் இதுவாக இருக்கும், ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நாங்கள் கேட்டிருக்கோம், அவங்க பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. எங்களுக்கு நல்லா ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க அவங்க.
அதனால் குழுவாக நீங்கள் வந்து கடன் வாங்கும்போது அந்த கடன் கொடுக்கறது வந்து உடனே கொடுத்துருவாங்க, உங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க.
ஆமாங்க, கொடுத்துருவாங்க.
அதே போல் உங்களுடைய என்னென்னலாம் நீங்கள் செய்யலாம், என்ன தொழில் தொடங்கலாம், என்ன ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறது அவங்க வந்து கொடுப்பாங்க, உங்களுக்கு வந்து ஆலோசனை கொடுப்பாங்க.
அவங்க இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க. ஆ அவங்க கொடுக்குறாங்க. அந்த பிரகாரம் நாங்கள் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவு பண்ணியிருக்கோம்.
இந்த மாதிரி கிராமப்புறத்தில் மகளிர் வந்து என்னென்ன தொழில்கள்லாம் தொடங்கி செய்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குங்க?
அதாவது இப்போ அப்பளம் தயாரிக்கிற கம்பெனி நடத்தலாம் அப்படின்ற மாதிரி, ஊதுபத்தி, கற்பூரம், ஃபெனாயிலு அந்த மாதிரி ஐட்டம்ஸு, அப்பளம் தயாரிக்கிறது, எக்ஸ்போர்ட், அதாவது துணிங்க வந்து எடுத்துகிட்டு வந்து அதை தச்சு கொடுக்குற மாதிரி ஒரு வேலை பண்ணலாம், எம்ப்ராய்டிங் வேலை பண்ணலாம், நிறைய இந்த மாதிரியெல்லாம் நிறைய கிராமப்புறத்தில் பண்ணலான்ற ஒரு ஐடியா இருக்குது. இதனால் வந்து கிராமத்தில் இருக்கிற பெண்கள் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக முயற்சி பண்ணி பண்ணாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும், வாழ்க்கை தரம் உயரும், அவங்களும் ஒரு நகரப்புறத்தில் இருக்கிற மக்களுக்கு ஈடு இணையாக இருக்கிற மாதிரி கிடைக்கும் அப்படின்ற மாதிரி செயல் பண்ணும்.
நல்லாயிருக்கும், அவங்களுடைய வாழ்க்கை தரம் வந்து உயரும். ஆமாம் ஆமாம், அவங்க வந்து சுதந்திரமாக செயல்படலாம். ஏதாவது குழந்தைகளுக்கு வந்து படிக்க வைக்கிறதுக்கு மற்றதுக்கு எல்லாத்துக்குமே அவங்க செலவு பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும் இல்லைங்களா?
படிக்க வைக்கிறதுக்கு மற்றது
இப்போது இந்த தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம் வேறு என்னென்ன சேவைகள்லாம் செய்கிறாங்க, அதெல்லாம் பயன்படுத்திக்கிறீங்களா?
இப்போ எங்களுக்குன்னு தனியாக நகை வைக்கிறதுக்குன்னு ஒரு புக்கு ஓப்பன் பண்ணி கொடுத்துருக்காங்க, அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுத்துருக்காங்க, சேமிப்புக்குன்னு ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதனால் குறைஞ்ச வட்டியில் இப்போ வந்து நகை வைக்கிறதுக்கும் எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. சேமிப்பு வந்து இந்த சேமிப்பு இல்லாமல் சேவிங்ஸ் புக்காக தனியாக கொடுத்துருக்காங்க. அந்த புக்கில் வந்து நாங்கள் காசை போட்டுட்டு வந்தால் எக்ஸ்ட்ரா இருக்கிற காசு, ஏதோ சம்பாதிக்கிற காசு, எங்களுக்கு ஏதோ இருக்கிற வருமானத்தை வந்து அதில் போட்டு வச்சிருந்தா அது ஒரு இதுவாக வரும். அப்புறமா ஆர்டி இருக்குது, அது யூஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி நிறைய இது இருக்குது. எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு இது இருக்குது.
அது தவிர அந்த இ சேவை மையம் அப்படின்லாம் செயல்படுதுங்களா?
ஆ இ சேவை மையம் இருக்குது. அதில் வந்து ஆதார் இது இது பண்ணுறாங்க. அப்புறமா வந்து வருமான சான்றிதழ், அப்புறமா இருப்பிட சான்றிதழ் இதெல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. அந்த மாதிரி இதுவெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க.
அதனால் பயனுள்ளதாக இருக்குது உங்களுக்கு.
பயனுள்ளதாக இருக்குங்க
ம். மற்றபடி இந்த பொருட்கள்லாம் கொடுக்குறாங்க இல்லைங்களா? இப்போது வந்து விற்பனை செய்கிறது, இந்த குறைந்த விலையில் ஒரு தரமான பொருட்கள்லாம் கொடுக்கறது, அந்த மாதிரி.
விற்பனை. இப்போ கடலெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் இங்கே நாங்கள் வாங்கியிருக்கோம். அது ரொம்ப நல்லா இருக்குது. அந்த எண்ணெய் வந்து நல்லா இருக்குது. சமைக்கிறதுக்கும் உடம்புக்கு எந்த ஒரு கெடுதல் இல்லாமல் நல்ல எண்ணெயாக இருக்குது. அதை நாங்கள் வாங்கி யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் வாங்கிட்டு இருக்கோம் இங்கே.
அதே போல் இந்த கூட்டுறவு பண்டகசாலை அது மூலமாக பொருட்கள்லாம் வாங்குறீங்களா?
ஆ அது ரேஷன் ஷாப்பில் வந்து அது எப்போவுமே மாதம் மாதம் வாங்குறத வாங்கிட்டுருக்கோம்.
அதெல்லாம் எப்படி செயல்படுதுங்க?
ஆ நல்லாவே இருக்குங்க சார். அதெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்லாவே போயிட்டுருக்கு. நம்ம கரெக்டாக மாதத்தில் போயிட்டு அந்த பொருளை வாங்குகிறோம், கைரேகை வச்சு கொடுக்குறாங்க, அந்த பொருளை வாங்குகிறோம். அதை நம்ம வீட்டுக்கு யூஸ்ஃபுல்லாக நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சரிங்க, சொல்லுங்கள். இப்போ வந்து இந்த கூட்டுறவு கடன் சங்கத்தை பயன்படுத்தி நீங்கள் எப்படியெல்லாம் வாழ்க்கையில் முன்னேறலான்ட்டு இருக்கீங்க, எதிர்காலத்தில் என்ன செய்யலான்ட்டு இருக்கீங்க?
அதான் எதிர்காலத்தில் வந்து இது மூலிமா ஒரு தொழில் பண்ணி எங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரத்தையும் ஒரு இதுவையும் நிலைநாட்டணும் அப்படின்ற மாதிரி ஒரு யோசனை இருக்குது. எங்களால் நாங்கள் தான் இப்படி இருந்தோம், அடிமட்டத்தை இதுவாக இருந்தோம். எங்கள் பசங்க முன்னேறி நல்லா வாழ்க்கை தரத்தை அவங்க உயர்த்தி கொடுக்கணுன்ற ஒரு ஆசை இருக்குது. இது மூலயமா அப்போ நாங்கள் பண்ணலான் அப்படின்ற ஒரு ஐடியா இருக்குது எங்களுக்கு.
என்ன முத்தழகக்கா, திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்க உறுப்பினர்கள் விடையூர் G. ஜெய்சங்கர், வெண்மனம்புதூர் R.Gowri அவங்க சொன்ன விவரங்களை கேட்டீங்களா?
கேட்ட மருதாணி.
அவங்களுடைய அனுபவம் நம்மளோட வாழ்க்கையை உயர்த்துறதுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். இத நாம சரியா பயன்படுத்திக்கணும்க்கா.
சரியா சொன்ன மருதாணி. இந்த விவரங்களை கேட்ட பிறகுதான் எனக்கு இன்னொரு யோசனையும் வந்திருக்கு. எனக்கு தையல் வேலையும் தெரியும். இவங்களோட உதவியை பயன்படுத்தி அந்த வேலைகளை மீண்டும் தொடங்கலான்னு இருக்கேன்.
அப்போ ஒண்ணுக்கு ரெண்டு வருமானம் பார்க்க போறேன்னு சொல்லுங்க.
ஆமா புள்ள, என் மச்சானுக்கு விவசாய வேலை, என் அத்தைக்கு காய்கறி கடை, எனக்கு தையல் வேலை. இப்படி எல்லாருமே எங்களோட நேரத்தை வீணாக்காம பொன்னான நேரமா மாத்தி வாழ்க்கையில எப்படி முன்னுக்கு வர போறோம்னு பாரேன்.
அடுத்து வருவது வேளாண் செய்திகள். அன்பார்ந்த விவசாயிகளே, கரும்பில் இரும்புச்சத்து பற்றாக்குறை இருப்பின் இளம் இலைகளில் வெளிர்ந்த கோடுகளுடன் சொற்ப பச்சையம் இலையின் இணைக்கோடுகளுக்கு இடையிலும் காணப்படும். இலைகளில் நரம்புகள் மற்றும் நடு நரம்புகள் முழுவதும் வெள்ளையாகின்றது. கணுவிடை பகுதி சுருங்கி கரும்பு குட்டையாக வளர்ச்சி குன்றி காணப்படும். வேர் வளர்ச்சி தடைப்பட்டுவிடும். இதனை நிவர்த்தி செய்ய ஹெக்டருக்கு நூறு கிலோ ஃபெர்ரஸ் சல்பேட் உரத்தினை பனிரெண்டரை டன் தொழு உரத்துடன் கலந்து இடலாம். மாற்றாக ஐந்து கிலோ ஃபெர்ரஸ் சல்பேட் உரத்தினை இரண்டரை கிலோ யூரியாவுடன் கலந்து ஐநூறு லிட்டர் தண்ணீரில் கலந்து ஒரு ஹெக்டருக்கு தெளிக்கலாம். குறைபாடு அதிக அளவில் இருந்தால் இத்தெளிப்பினை ஏழு முதல் பத்து நாட்கள் இடைவெளியில் மீண்டும் தெளிக்கலாம். ஹெக்டருக்கு இருபத்தி ஐந்து கிலோ ஃபெர்ரஸ் சல்பேட்டை மண் வழி இடலாம் அல்லது புள்ளி ஐந்து சத ஃபெர்ரஸ் சல்பேட்டை தொன்னூறு, நூற்றி ஐந்து மற்றும் நூற்றி இருபது நாட்களுக்கு பிறகு இலை மூலம் செலுத்தலாம். நெல் வயல்களில் நைட்ரஜனை நிலைப்படுத்துவதற்கு அசோலா இட வேண்டும். தற்பொழுது நிலவி வரும் சூழ்நிலையில் நெல் நாற்றங்காலில் இலைப்பேன் தாக்கம் தென்பட்டால் தயாமித்தாக்ஷம் ஹெக்டருக்கு நூறு கிராம் அல்லது டைமெத்தோயேட் லிட்டருக்கு ஒன்றரை மில்லி என்ற அளவில் தெளிக்கவும். தற்பொழுது நிலவி வரும் வானிலையின் காரணமாக நெற்பயிரில் இலை சுருட்டு புழு மற்றும் தண்டு துளைப்பான் தாக்கம் காணப்படுவதால் அதை கட்டுப்படுத்த கார்போசல்பான் ஏக்கருக்கு நானூறு மில்லி அல்லது கார்டாஃப் ஹைட்ரோகுளோரைடு ஏக்கருக்கு அறுநூறு கிராம் என்ற அளவில் காலை அல்லது மாலை நேரத்தில் தெளிக்கவும். நிலக்கடலையில் இலைப்புள்ளி நோய் தாக்க வாய்ப்புள்ளதால் விவசாயிகள் நோய் தாக்க அறிகுறி தென்படும் பட்சத்தில் கார்பன்டாசிம் ஹெக்டருக்கு ஐநூறு கிராம் என்ற அளவில் தெளித்து கட்டுப்படுத்தலாம். வாழையில் வாடல் நோயை கட்டுப்படுத்த பேசிலஸ் சப்டிலிஸ் மற்றும் ட்ரைகோடெர்மா விரிடி ஹெக்டருக்கு இரண்டரை கிலோ இட வேண்டும் அல்லது பேசிலஸ் சப்டிலிஸ் லிட்டருக்கு ஐந்து மில்லி ஊற்ற வேண்டும். வாழையில் நுண்ணூட்டச்சத்துக்களின் குறைபாட்டை நிவர்த்தி செய்ய மற்றும் பழத்தின் தரத்தை உயர்த்த வாழை நட்ட மூன்று, ஐந்து மற்றும் ஏழு மாதங்களில் நுண்ணூட்ட கரைசலை இலை மீது தெளிக்கவும். பருத்தியில் வெர்டிசீலியம் வாடல் நோயின் அறிகுறிகள் பொதுவாக பயிர் பூத்து காய் பிடிக்கும் தருணத்தில் மிகுதியாக தோன்றும். இலை நரம்புகளின் இடைப்பட்ட பகுதி வெளுத்து மஞ்சளாக காணப்படும். இலை பாகத்தில் வெளி ஓரப்பகுதிகளும் காய்ந்துவிடும். நரம்புகளின் ஓரங்களில் மட்டும் பசுமை நிறமும் மற்ற பகுதிகளில் காய்ந்த பழுப்பு நிறமும் கொண்ட குவிந்த தோற்றம் புலியின் கால்தட வரி போன்று காணப்படும். செடியின் மேல் பட்டையை நீக்கி அல்லது பிளந்து பார்த்தால் இளஞ்சிவப்பு நிற கோடுகள் காணப்படும். இவற்றை கட்டுப்படுத்த நெல் அல்லது குதிரை மசால் அல்லது செவந்தி பூ கொண்டு இரண்டு அல்லது மூன்று வருடங்களுக்கு பயிர் சுழற்சி செய்யலாம். அமிலம் மூலம் பஞ்சு நீக்கிய விதைகளை கார்பாக்சின் அல்லது கார்பன்டசிம் ஒரு கிலோ விதைக்கு நான்கு கிராம் என்ற அளவில் விதை நேர்த்தி செய்யவும். ஜூன் ஜூலையில் கோடை உழவுக்கு பின் அறுவடை செய்த நோய் தாக்கப்பட்ட தாவர குப்பைகளை அகற்றி தீயிடவும். தொழு உரம் ஹெக்டருக்கு பத்து டன் இடவும். புள்ளி ஓரு சதம் கார்பன்டாசிம் கொண்டு செடிகளின் தூர்களில் ஊற்றி மண்ணை நனைக்கவும். நெல்லில் கரு நாவாய்ப்பூச்சிகள் நீர் மட்டத்திற்கு சற்று மேலே தண்டுகளின் அடிப்பகுதியில் காணப்படும். பயிர் வளர்ச்சி குன்றி தூர்களின் எண்ணிக்கையும் குறைந்து இலைகள் சிவப்பு கலந்த பழுப்பு நிறமாக மாறி பின் காய்ந்துவிடும். இலைகளின் மேல் வெளிரிய பச்சை நிற புள்ளிகளுடன் காணப்படும். வளர்ச்சி குன்றிய கதிர்கள் உருவாகாமலும் முழுமையற்று வெளிவந்த கதிர்கள், நிரம்பாத பூங்கிளைகள் அல்லது கதிர் பருவத்தில் வெள்ளை கதிர்களும் தோன்றும். மேலாண்மை முறைகள் என்னென்ன? ஒரே முதிர்ச்சி பருவம் கொண்ட நெல் ரகங்களை பயிரிடுதல், வயலை வெள்ளப்பாசனம் செய்வதன் மூலம் அதிக அளவில் முட்டைகளை மடியச் செய்யலாம். விளக்கு பொறியை வயலில் வைப்பதன் மூலம் அதிக அளவிலான நாவாய்ப்பூச்சிகளை கவர்ந்து அழிக்கலாம். சிலந்திகள், பொறிவண்டுகள் மற்றும் குளவிகள் போன்ற இரை விழுங்கிகளை பாதுகாக்க வேண்டும். வாத்துகளை நெல் வயலில் விட வேண்டும். மோனோகுரோட்டோபாஸ் ஹெக்டருக்கு நூறு மில்லி அல்லது அசிபேட் ஹெக்டருக்கு அறுநூற்று இருபத்தி ஐந்து கிராம் அல்லது வேப்பங்கொட்டை சாறு ஐந்து சதம் தெளிப்பதால் கருநாவாய் பூச்சிகளை சிறந்த முறையில் கட்டுப்படுத்தலாம்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
அமைப்பில் உதவி டி துர்கா.
கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
அமைப்பு எஸ் முருகேசன்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவடைகிறது.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.